இப்போ நம்ம குடும்பத்தில் நம்ம தாய் தந்தையோ இல்லை நம்ம கணவரோ நம்ம பிள்ளைங்களோ யாராவது இறந்துட்டா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அதை செய்யக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது, ஏழு கடல் தாண்டக்கூடாதுலாம் சொல்கிறாங்க.
இதெல்லாம் அறியாமையில் ஆதியில் சொல்லி வச்சது.
ம்.
நீங்கள் நல்லா யோசனை பண்ணீங்கன்னா தெரியும் உண்மை. அதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு மனுஷனுக்கு பக்குவம் இல்லாத போயிடுச்சு. பக்குவம் இல்லாத வாழ்ந்துட்டீங்க. அதனால் இந்த மாதிரி செயலெல்லாம் இருக்கிறீங்க. ஒரு சாவு நடந்த உடனே என்ன பண்ணுறீங்க? விளக்கு கொளுத்துறீங்க இல்லை?
ஆமாம். ஆமாம்.
ஊதுவத்தி கொளுத்துறீங்க, கற்பூரம் கொளுத்துறீங்க.
ஆமாம். ஆமாங்க ஐயா.
இதெல்லாம் செத்து போன பணத்துக்கு செய்தீங்களா, உயிருக்கு செய்தீங்களா?
செத்து போன பணத்துக்கு
தீட்டு இருக்கும்போது இந்த விளக்கை கொளுத்தலாமா? நீங்கள் தீட்டு இருக்கும்போது கற்பூரம் கொளுத்தலாமா?
கொளுத்த முடியாதுங்க. கொளுத்த முடியாது.
தீட்டு இருக்கும்போது ஊதுவத்தி கொளுத்தலாமா? அந்த தீட்டு பணத்தினுடைய காலில் உழுந்து கும்பிடலாமா?
ம்.
இதையெல்லாம் பண்ணிட்டு அந்த தீட்டை எடுத்து போய் பொச்சு போட்டு நான் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னா இது மூடத்தனமா இல்லையா? இதை தான் சொல்கிறது மூடத்தனன்றது. அதில் இருந்த தெய்வம் வெளியே போச்சு, போன தெய்வத்துக்கு வழிபட்டீங்க.
ம்.
அந்த தெய்வம் இறைவன் இருந்துட்டு கோவிலில் இருக்கிறான், கோவிலுக்கு போகிறதுல என்ன தவறு இருக்குது?
ம்.
ஒவ்வொரு மனிதனுடைய உடலும் இறைவன் வாழறான். அந்த இறைவன் வாழற வரைக்கும் தான் மனிதன் இங்கே நடமாட்டோம். அந்த இறைவன் அவனை விட்டு வெளியே போனால் இவனுக்கு பேர் போனோன்னு ஆகிடும்.
ம்.
அப்படிப்பட்ட இறைவனை வழிபடுறது கோவிலுக்கு போகிறதுல என்ன தீட்டு இருக்குது? தீட்டுன்றது உடல், அதை பொச்சாச்சு. அதுக்கப்புறம் எங்கே தீட்டுக்குது? மறுநாளே போகலாம் கோவிலுக்கு, தப்பு இல்லை.
உலகம் அதைத்தானே ஐயா பேசுது.
ஆனால் உலகம் சொல்கிறது நீயே எடுத்துக்கின, உனக்குன்னு ஒரு வழியை வகுத்துக்கோ. உலகத்துக்கு உண்மை தெரியாது இருக்கும், உனக்கு உண்மை தெரிஞ்சுன்னா நீ உண்மையான பாதையில் போ. நீ ஏன் இன்னொருத்தரை பார்க்குற? இன்னொருத்தரை பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியே தேவையில்லையே உனக்கு. நீ போகிறப்ப உலகம் போகிற மாதிரி போகலான்ட்டு வள்ளுவர் சொல்கிறார், வளத்தலும் அழித்தலும் வேண்டாம், உலகம் பழித்தது அழித்து விடுன்னு. உலகம் என்ன சொல்றா? உன் கும்பலில் கூடி போ, பழிச்சின்னு போ, நீ தனியாக போனால் உன்னை கூப்பிட்டு கொட்டுவாங்கன்னு அந்த மாதிரி போயிடுங்க. இல்லை உலகத்தை எதிர்த்து உனக்கு சரி வழின்னா அதில் போ.
ம்.
எல்லா தாய் தப்பம் இருக்கும்போது காலில் வந்து கும்பிட்டுறீங்க. அப்பா உன்னை மாதிரி அப்பனே இல்லை, ஏன்னா கோடிக்கணக்கில் எனக்கு செலவு பண்ணிட்டேன். அம்மா உன்னை மாதிரி அம்மாவே இல்லை, எனக்கு யாருமே இந்த மாதிரி சோறு போடலன்ட்டு. ஆனால் செத்த உடனே நாய் இருக்கிற மாதிரி இந்த ஊருக்கு வெளியே போகிறீங்களே, என்ன நியாயம் அது?
ம்.
அப்போ தீட்டு வந்துச்சு, உயிராக இருக்கும்போது தீட்டு இல்லையா? இதெல்லாம் அறியாமை, இதெல்லாம் மூடத்தனம். இதை தான் நான் இல்லை முட்டாள்தானோன்னு சொல்லின்னுக்கிறேன். செத்த மறுநாளே கோவிலுக்கு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தெய்வத்தை வழிபாட்டில் என்ன தப்புக்குது? உள்ள வாழ்ந்ததும் தெய்வம் தான் மனிதனுக்குள்ள, அதில் என்ன தவறு இருக்குது? அதனால் தப்பே கிடையாது.
அதுதான் ஐயா கேட்க வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நான் விக்னேஸ்வரி பத்திகேஃப்லேருந்து வரேன்.
ஏம்மா?
விக்னேஸ்வரி பத்திகேஃப்லேருந்து வரேன்.
சரி,
ஐயா, எனக்கு ஒரே ஒரு கேள்வி நான் ஒன்று கேட்கணும்.
கேளு.
ரொம்ப குழப்பமான சூழ்நிலையில் இருக்கும்போது எப்படி வந்து